சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்னம்மா நீ இன்னும் போகலையா? அத குழந்தைய பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல. சீஃப் டாக்டர் வர டைம் ஆச்சு, போறியா?
அம்மாடி, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுமா. ஒரே ஒரு தடவை நான் குழந்தைய பார்த்துட்டு போயிடுறேன்.
பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, போ. நேத்து இந்த மாதிரி தான் ஒரு கிழவி வந்து குங்குமத்தையும் எலுமிச்சை பழத்தையும் பெட்டு மேலே வச்சுட்டு போயிட்டாங்க. அதை டாக்டர் பார்த்து என்னை கத்து கத்துன்னு கத்திட்டாங்க. நல்ல வேளை குழந்தைக்கு குணம் ஆனனால நான் தப்பிச்சேன்.
மாயம்மா வந்திருந்தாங்களா?
மாயமாவும் இல்லை தாயமாவும் இல்லை, போறியாமா?
உங்களை கெஞ்சி கேட்குற ஒரே ஒரு தடவை குழந்தைய பார்த்துட்டு போயிடுறேனே.
என்னம்மா இங்க ஒரே சத்தம்?
டாக்டர், ஸ்வாதி குழந்தைய பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்கிறாங்க, சொன்னாலும் போக மாட்டேன்றாங்க.
டாக்டர், குழந்தை எப்படி இருக்குன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறா.
சொன்னா போயிடுவீங்களா?
போயிடுவேம்மா.
குழந்தை இப்ப ஆபத்து கட்டத்தை தாண்டிட்டா. இனிமே உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. போதுமா?
போதும் டாக்டர், நேக்கு அது போதும். குழந்தை பொழைச்சுண்டா, குழந்தை பொழைச்சுண்டா.
ஓகே ஓகே, கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க, போயிட்டு வாங்க.
பகவானே, எங்க பிரார்த்தனையை ஏத்துண்டப்பா, எங்க பிரார்த்தனையை ஏத்துண்ட.
விக்னராஜாய நமஹ ஓம் தூமாதுராய நமஹ ஓம் கணேஸ்வராய நமஹ ஓம் ஸ்கந்தாகிருஜாய நமஹ ஓம் அவ்யாய நமஹ ஓம் பூதாய நமஹ ஓம் தக்ஷாய நமஹ ஓம் அதக்ஷாய நமஹ ஓம் கம் கணபதயே நமஹ ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் கம் கணபதயே நமஹ.
காஞ்சனா, நீ இருந்த விரதம் வீண் போகல, உன்னை தெய்வம் கைவிடலடி.
கை கொடுக்காத தெய்வத்தை நம்பித்தானே மன்னி நான் மேலும் மேலும் கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேன். நான் தான் இந்த பாடுபட்டுட்டு இருக்கேன்னா நீங்களும் பாதி நேரம் இங்கேயும் பாதி நேரம் ஹாஸ்பிட்டல்னும் ஏன் மன்னி?
அப்படி சொல்லாதடி, நோக்கு விடிவு காலம் பிறந்தாச்சு.
என்ன சொல்றீங்க?
சுவாதி ஆபத்தான கட்டத்திலேருந்தே உயிர் பொழைச்சிட்டா.
ஐயோ மணி, நிஜமாவா மணி?
ஆமா ஆமா காஞ்சனா.
ஐயோ
காஞ்சனா, மாயம்மா ஆஸ்பத்திரிக்கு வந்து குழந்தைக்கு விபூதி இட்டு விட்டுருக்கா. அங்க இருக்க டாக்டர் நர்ஸும் தான் நேக்கு சொன்னா.
அம்மா மணி, நான் குழந்தை நல்லாயிட்டா அர்ச்சனை பண்றேன்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த நிலைமை என்ன பண்ணுவேன்? நீங்க போய் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வாங்க.
சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சில்லறை இருக்கா?
எல்லாம் இருக்கு, நீ இங்கே இரு.
நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், சீக்கிரம் வந்துருங்க.
சரி சரி, நீ போயிட்டு வா.
குங்குமம்.
மன்னி,
என்ன காஞ்சனா?
மன்னி, எனக்கு என் குழந்தைய பார்க்கணும் போல இருக்கு மன்னி.
உன் மனசை கட்டுப்படுத்திக்க காஞ்சனா, உன் ஆசை நிறைவேறாது. நீ மறுபடியும் அங்கே போய் அவமானப்பட்டு வரணுமா சொல்லு? ஆ, நீ போய் பார்த்தாதான் தாய் மகளுமாடி. வா ஆத்துக்கு போலாம். பகவான் எப்பவும் கூடவே இருப்பார். வா, அழப்படாது.
உள்ள யாரையோ வச்சு பூட்டிட்டு போயிருக்காங்க, அதான் சத்தம் போட்டு இருக்காரு.
ஐயோ யாராவது என்ன காப்பாத்துங்களே, என்ன காப்பாத்துங்களே, நைட்டெல்லாம் கத்துறனே, காலையிலும் கத்துறனே, என்ன காப்பாத்துங்களே.
யாருன்னு தெரியலையே, ஒரே சத்தமாக இருக்கே.
டேய் தம்பி எங்கடா போன? ஐயோ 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 யாராவது
காப்பாற்று காப்பாத்துங்கிறாரு.
யோ யோ யார்யா, என்ன வேணும்?
காப்பாத்துங்களே, ஐயோ பயமா இருக்குது, காப்பாத்துங்களே காப்பாத்துங்களே.
உள்ள காப்பாற்று காப்பாத்துன்னு ரொம்ப நேரமாக சத்தம் போட்டுருக்காங்க, அதான் யாருன்னு பார்க்குறோம்.
ஐயோ டேய் தம்பி எங்கடா பூட்டிட்டு போய் தொலைஞ்ச?
அவரு எங்க அண்ணன் தான், அவருக்கு
ஆ
எதுக்குடா கதவை பூட்டின?
சரியில்லை.
ஆ
டேய் தம்பி வந்து திறங்கடா, யாராவது
நீங்க இந்த மாதிரி நிக்காதீங்க,
ஆ
இல்லையா?
அவருக்கு கோவம் வந்து வெளியே வந்தான்னு வச்சிங்களேன் கடிச்சிடுவாரு.
காப்பாத்துங்களே, என்ன காப்பாத்துங்களே, ஐயோ வீட்டுக்கு
நேற்று இப்படி
ஐயோ,
போகுது, என்ன
தான் ஒருத்தர் கடிச்சு வயிற்று சுற்றி
ஏய் போங்கப்பா.
காப்பாத்துங்க, ஐயோ பசி உயிர் போகுது, ஐயோ யாராவது வாங்களே வாங்களே, அம்மா ஆ பசிக்குதுடா, உயிர் போகுது, கதவை திற.
ஊசி போட்டாங்க. கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அம்மா யாரோ கதவை திறக்கிற சத்தம் கேட்குது, அம்மா ஐயோ ஓ பாதி திறக்க வேண்டியதானே, எதுக்குடா கதவை பூட்டிட்டு போனேன்?
சாரிண்ணே.
காலையில் ஆறு மணிக்கு வரேன்னு சொன்னேன், இப்ப மணி என்னடாச்சு? நேரமாக பசி வேற குடலை புடுங்குது.
ஆ, எல்லாத்தையும் முடிச்சிட்டியா? அதான் பசிக்குது.
ஆமா இவ்வளவு பெருசு வாங்கி கொடுத்துட்டேன், தம்மா துண்டு வாங்கி கொடுத்துட்டு என் குடலுக்கும் கூட பத்தல. டேய் தம்பி நேரமாக எனக்கு ரொம்ப பயமாயிருச்சுடா தம்பி.
ஏன் ராத்திரிலாம் தூங்கவே இல்லையா?
ராத்திரியெல்லாம் தூங்குனேன், காலையில் ஒரு கெட்ட கனவு வந்துருச்சு.
கனவுல காஞ்சனா வந்தாளா?
அடச்ச, கனவுல உன் அண்ணி வந்தாடா தம்பி.
அப்ப கெட்ட கனவு தான்.
பா பசி வேறடா. அப்ப போன துவக்கந்த அதுக்கப்புறம் வரவே இல்லை. கொசு வேற ஒரு பக்கம் கடி பின்னி எடுத்துருச்சு. இங்க வேற அங்கங்க தடிச்சு தடிச்சு.
ஏசியை போட்டுக்க வேண்டியதானே?
ஆமா அந்த பொட்டியில காத்து தான் வருது.
ஃபேனை போட வேண்டியதானே?
அது எங்கடா ஓடுது டொடக்கு டொடக்குன்னு? ஹைதர் அலி காலத்துல வாங்கினது போல இருக்கு.
ம்,
ஆமா என்னை இங்க தங்க வைக்கிறதுனால உனக்கு பணம் கிடைக்குன்னு சொன்னையே, கிடைச்சதா?
நான் யாருண்ணே? உன் தம்பி.
ஆ
உன் தம்பி தோத்ததா சரித்திரம் இருக்கா? டாடாய். இந்தா என்னோட சம்பாத்தியத்தில் உன்னுடைய மூணு பர்சன்ட் ஷேர் வச்சுக்கோ, கட்டிங்.
ஐயா எனக்கு பணம் வேண்டாம்டா தம்பி.
அட இந்தாங்க வாங்கிக்கோங்க.
அட வேண்டாம், நீயே வச்சுக்கடா, வேண்டாம். எப்படியோ என்னால் நீ நல்லா இருந்தா சரி தம்பி. நான்லாம் நாலு பேர்த்துக்கு உபயோகமாக தான் இருந்திருக்கிற, உபத்திரியமாக இருந்தது இல்லடா தம்பி. இந்த கட்டிங் சேவிங்கெல்லாம் எனக்கு வேண்டாம், நீயே வச்சுக்கோ.
அண்ணே, நீங்கள் எவ்வளோ தடவை எனக்கு கொடுத்துருக்கீங்க, இப்போ நான் சம்பாதிச்சிருக்கேன், அதான் கொடுக்குறேன். வாங்கிக்கங்கண்ணே, பெட்ரோல் செலவுக்காவது ஆகும். என்னால் அள்ளி கொடுக்க முடியாது, அதான் கிள்ளி கொடுத்துருக்கேன்.
நெஞ்சில் புள்ளி வச்சுடா தம்பி.
<laughs>
எப்படியோ மேலும் மேலும் நீ சம்பாரிச்சு வளமோட வாழணும்டா. இனிமே அண்ணங்கிட்ட பணம் கேட்காம நீ அண்ணனுக்கு பணம் கொடுக்கணும்.
அண்ணே, உங்கள் தயவு இருந்தா இதை விட நிறைய சம்பாதிப்பனே.
ஏ என்னடா தம்பி, அண்ணனோட தயவு உனக்கு எப்பவுமே உண்டுடா, இதுல என்னடா சந்தேகம்? ஆமா என்னமோ தொழில் ரகசியம் சொன்னையே, அந்த ரகசியத்தை சொன்னேன்னா அண்ணனும் ஒரு நாலு காசு சம்பாதிப்பனேடா.
அது
என்னடா தம்பி யோசிக்கிற? ரகசியத்தை சொன்னா அண்ணன் நிறைய சம்பாரிச்சிருவேன்னு பாக்குறியா?
அது நீங்கள் வீட்டுக்கு போங்க, தானா தெரியும்.
என்ன தம்பி வீட்டுக்கு போனா தெரியுமா?
அது நீ பசிக்குது தலை சுத்துதுன்னு அதான் சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பு.
ஆ
இந்தா வண்டி சாவி புடி, கிளம்பு.
டேய், என்னோட செல்லுங்கடா.
மறந்தே போச்சுண்ணே. இந்தா அண்ணா, ஒரு முக்கியமான விஷயம். வீட்டுக்கு போய் அண்ணிக்கிட்டையும் அம்மா கிட்டையும் நான் தான் உன்னை காப்பாத்தினேன்னு சொல்லணும்.
எதுக்கு?
நீ சொல்ல, காரணமாக தான் சொல்கிறேன், சொல்லு, கிளம்பு.
என்னமோடா நீ சொல்றது ஒன்றும் புரியல, பசி மயக்கம். சட்டையங்கடா?
அதோ இருக்கு பார். ம், இந்தா கிளம்பு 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 கிளம்பு.
பிச்சைக்காரனுக்கு தூக்கி போடுற மாதிரி போடுற. ஏன்டா சட்டை வேற இப்படி கசங்கி இருக்குது? உன் அண்ணி வேற ராத்திரியெல்லாம் எங்கே போன ஏது போனேன்னு கேள்வி மேலே கேள்வி கேப்பா.
கேட்கவே மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும்.
ஏன்? என் குடும்பத்தை பத்தி நீ தாண்டா நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற. தம்பியோட ஒரே தமாசு.
கிளம்புண்ணே.
போயிட்டு வர்றேன்.
ஆ அண்ணா பத்திரம்.
ஆ
அடுத்தது யாரை கடத்தலாம்? ரொம்ப தொல்லை பண்ணுறான் அந்த ரிஷியை கடத்த ட்ரை பண்ணலாமா?
என்னத்த இன்னும் உங்க பெரிய பிள்ளையும் காணோம், அவரை போய் கூட்டிட்டு வரேன்னு சொன்ன சின்னவரையும் காணோம்.
இங்க இருந்து போய் பேரம் பேசி அவனை கூட்டிட்டு வர வேணாமா? இவன் வேற அஞ்சாயிரம் ரூபாய் கம்மியா எடுத்துட்டு போயிருக்கான். அதனால இவங்கிட்ட அவங்க சண்டை போடுறாங்களா என்னமோ.
என்னங்க உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
எனக்கு ஒன்றும் ஆகல, நான் நல்லா தான் இருக்கேன்.
ராஜா, எந்த பாவிட உன்னை கடத்தி வச்சது?
அப்பா, எங்கப்பா போனீங்க?
அடடடடா, ஏன் எல்லாரும் இப்படி புலம்புறீங்க? ஒரு ராத்திரி தான் இல்ல, அதுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து ஒப்பாரி வைக்கிறீங்க.
எப்படியோப்பா அந்த கடத்தல்காரங்கிட்ட இருந்து நம்ம ரவி உன்னை காப்பாத்தினானே, எனக்கு அதுவே போதும்.
எது, ரவி என்ன காப்பாத்துனானா?
வீட்டுக்கு போய் அண்ணிக்கிட்டையும் அம்மா கிட்டையும் நான் தான் உன்னை காப்பாத்தினேன்னு சொல்லணும்.
ஆமாமா, அவன் தான் காப்பாத்துனா. அவன் என் தம்பியா இருந்தாலும் கூளையா இருந்தாலும் அவனோட அறிவு பிரகாசமான அறிவுமா. வில்லன் கிட்ட இருந்து என்னை எப்படி காப்பாத்திருக்கான் பாத்தியா?
பாத்தியா ஜெயந்தி, பணம் பணம்னு சொன்னியே, என் புள்ள ரவி சொன்னபடி காப்பாத்திட்டான் பாத்தியா?
எப்படியோங்க உங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாம வந்துட்டீங்களே, அதுவே போதும்.
ராஜா, உன்னை இந்த கடத்தல்காரங்க சித்திரவதை எதுவும் பண்ணலையே?
பார்த்தா அப்படி எதுவும் தெரியல, உடம்புல அடி எதுவும் பட்ட மாதிரி தெரியல.
வேணும்னா என் மண்டையில ஏதாவது எடுத்து போடு, காயமாகட்டு. போடி, போய் தண்ணி எடுத்து வை, குளிக்கணும். சுடு தண்ணி வை, உடம்பெல்லாம் ஒரே நஜ நஜ நஜன்னு இருக்கு.
ஜெயந்தி, உனக்கு கடைசி வரைக்கும் பணம் கொடுக்கவே மனசு வரலையே. நீ சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தா போலீஸ் எல்லாம் அந்த திரிசூலமலை போறதுக்குள்ள என் புள்ள போய் சேர்ந்திருப்பான்.
நான் எங்க போய் சேர்ந்திருப்பேன்? எதுக்கு அவ பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா?
என்னடா இப்படி பேசுற? உன்னை பார்த்தது முருகிறாளே உன் பொண்டாட்டி. இவ கடத்தல்காரங்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா?
எது, கடத்தல்காரனா?
ஆமாண்டா, அவன் முதல் தடவை ஃபோன் பண்ணும்போது பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து என் புருஷனை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னான்.
அவ சொன்னதும் கரெக்ட் தானம்மா. என்ன எதுக்குமா பதினஞ்சாயிரம் கொடுத்து காப்பாத்தணும்? நான் என்ன ஹாஸ்பிட்டல்ல முடியாம இருக்கிறேனா, இல்ல கை கால் வராம இழுத்துட்டு கிடக்குறேனா?
பாத்தீங்களா அத்தை, நான் சொன்னதை தான் அவரு சொல்றாரு.
ஏன் சொல்ல மாட்டான்? நீ ரவி கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அவன் கடத்தல்காரங்கிட்ட பேரம் பேசி அஞ்சாயிரத்தை குறைச்சதுனால தானே அவங்க அண்ணனை அழைச்சிட்டு வந்து இங்க நின்று பேசிட்டு இருக்கான். நீ பணத்தை கொடுக்கலன்னா அவன் உயிரோட வந்திருப்பானா?
ஏமா நீ கொஞ்சம் வாய மூடுறியா? ஏய், உனக்கு என்னடி பிரச்சனை? இங்க என்ன நடக்குது? என்னமோ கடத்தல்காரங்கிற, பணம்ங்கிற, உயிருங்கிற, என்னமா என்னமா இங்க நடக்குது?
என்னடா சொல்ற? உன்னை கடத்தி வச்சுட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் உன்னை உயிரோட விடுவேன்னு சொல்லி மிரட்டி எங்களுக்கு ரெண்டு தடவை ஃபோன் பண்ணான்.
யாரு? அட யாருமா என்ன கடத்துனாங்க?
ஆமாங்க, கடத்தல்காரங்க தான்.
ஏ சும்மா இரு. உங்க தொல்லை இல்லாம ஒரு நாள் நிம்மதியா இருக்கலான்னு போனேன், அதுக்காக புதுசு புதுசா கதை விடுறதா?
டே ராஜா, உன் தம்பி ரவி வந்து உன்னை யாரோ கடத்தி வச்சிருக்காங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் உன்னை விடுவாங்கன்னு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனான்டா.
உங்க ஆபீஸ் பணத்துல இருந்தா எடுத்து கொடுத்தோம்.
எது என் ஆபீஸ் பணமா? ஏமா உன் மகன் ரவியா? என் தம்பி ரவியா?
ஆமாண்டா.
அட பாவி, அந்த ஒரு வார்த்தைக்கு இப்பதான் அர்த்தம் புரியுது. என் தொழில் ரகசியம் வீட்டுக்கு போனா தெரியும்னு சொன்னானே, அது இதுதானா? டே ரவி, அங்கூதி இங்கூதி கடைசியில் எனக்கே சங்கூதிட்டியடா. நான் எல்லாம் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்? அம்மா, அப்ப என் ஆபீஸ் பணம்?
ஆ, அந்த மூணாம் நம்பர் பெட்ல இருக்கிற பேஷண்ட் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வா.
ம்.
ஸ்வாதிக்கு இப்போ எப்படி இருக்கு?
அதை பத்தி பேசதான் உங்க ரெண்டு பேரையும் வர சொன்னேன். Physically she is completely all right. Convalescence period தான். உடம்பை பொறுத்த வரைக்கும் நல்ல குணமாயிட்டா. ஆனா
ஆனா அண்ணா
அவ உங்க குழந்தை தான், ஆனா பழைய சுவாதி இல்ல.
டாக்டர்.
உங்க குழந்தைய பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்த சொல்ல போறேன். நீங்க இதை எப்படி ரிசீவ் பண்ண போறீங்கன்னு தெரியல.
சொல்லுங்க டாக்டர்.
சுவாதி இப்போ மறு ஜென்மம் எடுத்திருக்கா, மறுபிறவின்னு தான் சொல்லணும். அவ உயிரை காப்பாத்தின கடவுள் அதுக்கு பதிலா அவளோட நினைவுகளை எடுத்துக்கிட்டாரு.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
அவளுக்கு அம்னீஷியா.
டாக்டர்,
பழைய நினைவுகளை அவ இழந்துட்டா. சுவாதிக்கு பழைய ஞாபகம் எதுவுமே இருக்காது. அப்பா, அம்மா, ஸ்கூல், ஃப்ரெண்ட்ஸுங்க, புது உலகத்துக்கு அவ இப்ப புதுசா வந்திருக்கா. பின்மண்டையில பலமா அடிபட்டதுனால அவ இப்போ பேசுற சக்தியும் இழந்துட்டா. Mister Balaji, please be easy. Fortunately உங்க குழந்தை பொழைச்சுக்கிட்டா, நார்மலாவும் இருப்பா. இதுவே கோமா ஸ்டேஜுக்கு போயிருக்க வேண்டிய நிலைமை தான். உங்க குழந்தை அதுலேருந்து தப்பிச்சது பெரிய விஷயம்தான். அதுக்காக சந்தோஷப்படுங்க. அவ குழந்தையா இருக்கிறதுனால அவளுக்கு நினைவுகள் மீண்டும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
எப்போ டாக்டர் வரும்?
எப்போ வரும்னு மாசக்கணக்கு வருஷ கணக்கெல்லாம் சொல்ல முடியாது. குழந்தைக்கு பேச்சு இருக்காது, பழைய நினைவுகள் இருக்காதே தவிர மற்ற குழந்தைங்க மாதிரி எல்லா வேலையும் செய்வா. சாப்பிட்றது, தூங்குறது, ஏன் படிக்க கூட வைக்கலாம். இது மறதி நோய் இல்ல. இனிமே வர்ற விஷயங்கள் அவ மூளையில பதியும். இதுக்கு முன்னாடி பதிஞ்சிருந்த நினைவுகள் அழிஞ்சிடும்.
கம்ப்யூட்டருக்கு முன்னோடியே மூளை தானே. பழைய சீடியை அழிச்சிட்டு புதுசா ரைட் பண்ணிருக்கு, that's all. நீங்க இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு ஈஸியா எடுத்துக்கணும். எப்பவும் விட இப்பதான் நீங்க அவளை கவனமா பாத்துக்கணும். வாங்க போய் குழந்தைய பார்க்க போலாம்.
ஏன் டாக்டர், என்ன கூட அவளுக்கு அடையாளம் தெரியாதா?
ம், என்னம்மா இது, அப்பா அம்மாவே தெரியாதுங்கிற அத்தையே தெரியுமான்னு கேக்குறீங்க?
அச்சோ, வலிக்குதாம்மா? மருந்து போட்டு விட்டுமா?
சுவாதி, இங்க வாமா, வா, பயப்படாத. உன்னை பார்க்க யார் வந்திருக்காங்கன்னு பாரு. வா, இதோ அப்பா அத்தை எல்லாம் வந்திருக்காங்க. இவர்தான் உங்க அப்பா.
சுவாதி,
அழக்கூடாதுமா, அழக்கூடாது. சுவாதி, இதுதான் உங்க அப்பா.
சுவாதி, உன் அத்தம்மா.
சுவாதி, அப்பா நிறைய பொம்மைலாம் வேணும்னு கேட்டியம்மா, இப்போ பேசக்கூட மாட்டேன்றியே.
ஒன்னும் இல்லம்மா, பயப்படாத, பயப்படக்கூடாது.
பேசுமா.
சுவாதி, இவங்க யாருன்னு தெரியுதா? உன் அத்தம்மா. Mister Balaji, control yourself. நீ விளையாடுமா ப்ளீஸ். வாங்க போலாம்.
அண்ணா வா போலாம்.
இப்போதைக்கு சுவாதியோட கண்டிஷன் இதுதான்.
அவ ரிகவர் ஆகிறதுக்கு சான்சஸ் எப்படி இருக்கு டாக்டர்?
ஆகலாம், வளர குழந்தை தானே. பட் எதையும் இப்ப நிச்சயமா சொல்ல முடியாது. ஆகாதுன்னு சொல்ல முடியாது, ஆகும்னு சொல்ல முடியாது. இப்போதைக்கு அவளுக்கு ரெஸ்ட் தான் தேவை.
அப்ப நாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக கூடாதா?
ம், தாராளமா கூட்டிட்டு போலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் ரொம்ப கவனமா பாத்துக்கணும். தொடர்ந்து மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்கணும். ஆனா அது மட்டும் போதாது, உங்களோட ஸ்பெஷல் கேர் தான் அவளுக்கு ரொம்ப சிறந்த மருந்து.
எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்க டாக்டர்?
இன்னைக்கு ஈவினிங் மூணு மணிக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன். அப்பவே அழைச்சிட்டு போங்க.
Thank you doctor.
ஓகேம்மா.
அக்கா வாங்க.
போதும் போதும் உன் உபசரிப்பெல்லாம். எங்க உன் வீட்டு வாசப்படி மிதிச்சு உள்ள வரணுமோ நினைச்சேன். நல்ல வேளை நீயே வெளியே வந்துட்ட. நான் தெரியாம கேக்குறேன், உன் புருஷன் என்ன மனுஷனா இல்ல மிருகமா? கூட பிறந்த அண்ணனை ஏமாத்தி கூட்டிட்டு போய் அடைச்சு வச்சுட்டு அவரை காப்பாத்துறேன்னு என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு போயிருக்கான். இவனால எதோட சேர்க்கறது?
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அத்தான கடத்திட்டு போனாரா?
பேசாத, வயிறஞ்சு போய் வந்திருக்கேன். நாளை காலையில இந்த பணத்தை பேங்க்ல கட்டலனா ஆபீஸ் பணத்தை கையெடு பண்ணிட்டாருன்னு அவரை வேலையில இருந்து தூக்கிடுவாங்க.